ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஆமாப்பா, நாங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. நானும் நல்லா இருக்கேன். பசங்க, வீட்டுக்காரு, நம்ம வீட்டில் கோமாதா, அவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. காய்ச்சல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டிருக்கு. ஆனால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. அது மட்டும் மாறவே இல்லை. என்னோடய வாய்ஸ் எல்லாம் இன்னியுமே கிளியர் ஆகலை. மழை வேற அடிக்கடி வந்து பேஞ்சிட்டே இருக்கனால வெளியில் போகவும் முடியல. அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. இருந்தாலும் நான் எடுத்த வீடியோவுக்கு சரி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போட்டுடலாம் அப்படின்ட்டு தாங்க இதை பண்ணுறேன். என்னப்பா நீ வீடியோவில் பேசியிருக்க, இப்போ வந்து நீ வாய்ஸ் ஓவர் கொடுக்குற அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம டே டைரெக்டாக தான் பேசியிருந்தேன். பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுப்பூச்சி சவுண்டு பயங்கரமாக இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படிங்க வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும்ல, அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அப் வேற ஒன்றும் நினச்சிக்கிறாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம நீங்கள் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம கொழுக்க கொழுக்கட்டை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இட்லி சாப்பிட போயிட்டு வந்து கொழுக்கட்டை செய்ய போகிறேன் அப்படின்னு. ஆமாங்க, அதுக்கான தயார் அடுப்பு தான் நடத்திட்டுருக்கேன். என் வீட்டுக்கார் வந்துட்டு தேங்காய் சிரண்டி கொடுத்தாரு. அப்புறம் சர்க்கரை வந்து அதை சீவி கொடுத்துட்ருக்காரு. இது பாப்பா வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்துட்டு மழை வேறு பெஞ்சிட்ருக்கா, அதனால் ஒரு கடுண்டீ குடிக்கிறா. நானுமே குடிச்சிட்ருக்கேன். என்னப்பா நீங்கள் அடிக்கடி இந்த கடிச்சாயா அப்படி குடிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த குளிருக்கு வந்து இது குடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுங்க. பால் வந்து அதிகமாக யாரும் விரும்பாதனால இந்த கடிஞ்சு காப்பி, கடுண்டீ இந்த மாதிரியே குடிச்சிக்கிறது. சுலைமான் டீன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நல்லா இருக்குங்க. அதனால் அதவே குடிச்சிக்கிறதுங்க. அவர் வந்துட்டு தேங்காயெல்லாம் துருவி கொடுத்துட்டு என்னோடய பையன் ஸ்கூல்லேருந்து வரப்போகிறான், அவனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காருங்க. நான் வந்துட்டு கொழுக்கட்டைக்கு வந்து மாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து பூரணம் வைப்போம் பார்த்தீங்களா, உள்ளே சர்க்கரை, தேங்காய், சீரகம், ஏலக்காய் இது மட்டும்தான். ஏலக்காவும் சீரகமும் கொஞ்சம் நசுக்கி போட்டுக்கலாம். சர்க்கரை சிரண்டி சேர்த்துக்கோங்க, சுரண்டி இந்த துருவி சேர்த்துப்போம்ல அந்த மாதிரி. தேங்காய் பூ வந்து சிரவி எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி, பச்சை தண்ணி இந்த மாதிரி எல்லாம் ஊற்றி நம்ம கொழுக்கட்டை மாவு வந்து எப்பயும் போலவே பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பூரணத்தை அள்ளி உள்ளே வச்சு நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்தால் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்மளுடைய பழைய கால நம்மளுடைய பலகாரங்கள். உங்கள் எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நாங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய ஒரு பலகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை தாங்க. இதுக்குள்ளே விதவிதமாக வச்சு பண்ணலாம். பாசிப்பயிறு இந்த மாதிரியாக வச்சு பண்ணலாம். பூசணிக்காய் வந்து வேக வச்சு சர்க்கரை போட்டு அதையும் பண்ணலாம். அதெல்லாம் நான் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு அடுத்தடுத்து காமிக்கட்டுமா? இன்றைக்கி வந்து நம்ம சர்க்கரை போட்டு தான் வச்சுருக்கோம். <laughs> நான் நல்லா காமெடியெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். தூக்கி போட்டு இப்படி எரிஞ்சால் பால் மாதிரி போகும் பாப்பா அப்படின்னு. தமிழில் வந்து பால் அப்படின்னு சொல்லுவோம், மலையாளத்தில் வந்து போல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு எல்லாமே நான் பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாப்பா தான் இன்றைக்கி நம்மளுடைய கேமராமேன். பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்கல்ல, அதனால மறுபடியும் ஒரு தடவை உங்களை செஞ்சு காமிக்கிறேங்க. மாவை எடுத்து இப்படி கையில் நல்லா பரத்திக்கிறணும், நடுவில் வச்சுக்கிறணும், அதுக்கப்புறம் சுற்றி கவர் பண்ணிடணும் அப்படின்னு பாப்பாவுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பாப்பா அடிக்கடி நீங்களும் இந்த பழகி வச்சுட்டு செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னேங்க. சரி அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு விஷயங்களுமேவும் அவங்களும் விருப்பப்படணும், நம்ம குழந்தைகளும். அப்போ தான் அது வந்து அடுத்த ஒரு தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போகும் இல்லையா? நம்ம வந்து சொல்லி கொடுக்காத விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரியாது. நம்ம சொல்லி கொடுத்தாலுமேவும் நம்மளுடைய குழந்தைகள் வந்து விரும்பி விருப்பப்பட்டு நாங்கள் செய்கிறோம், நான் எங்களுக்கும் பிடிச்சிருக்குங்கிற ஒரு இது வந்தால் மட்டுமே தாங்க அவங்களும் செய்வாங்க. நம்ம ஏதோ பொழுதன்னைக்கு சொல்லிகிட்ருக்கோம், அவங்க அதெல்லாம் கண்டுக்கிறாம போயிட்டாங்க அப்படின்னா நம்ம சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. நம்ம சொல்கிறத அவங்களும் எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். கொழுக்கட்டை எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. இவ்வளோ பாக்கி வந்துருச்சு. எனக்கு இது சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் ஒரு வயசுக்கு மேலே நம்ம இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது இல்லையா? அதனால கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வச்சுட்டேங்க. இனிப்பு பயங்கரமாக இருக்குது, அதனால பசங்களுக்கு வந்து கொடுத்துக்கலாங்க. சின்ன பசங்களாக இருக்கும் போதேவும் நம்ம குழந்தைகளுக்கு, அப்புறம் நம்ம குழந்தைகளா இருக்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை சாப்பிட்ருப்போம். அது எல்லாமே இப்பயும் சாப்பிட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக சாப்பிட முடியாதுங்க. முதல்லலாம் எல்லா வயதினருமே எல்லா வித சாப்பாடும் சாப்பிட்டுக்கலாம், பலகாரங்கள் சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே மாறி போச்சுங்க. அதனால எது எப்போ சாப்பிடணுமோ அப்போ மட்டும்தான் சாப்பிடணும். இது என் தங்கம் வந்து ஸ்கூல்லேருந்து டயர்டாக வந்திருக்கான். வந்துட்டு அவனுக்கு வந்து கொழுக்கட்டை வந்து வேகவே இல்லை. நம்ம இப்போ தான் அடுப்பில் வைக்கிறோம். அதனால பையன் வந்துட்டு ப்ரெட் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கிட்டாங்க. அவனாவும் போட்டுப்பான், என்னென்னா அவனுக்கும் தெரியும் இல்லையா, அவனுக்கு பிடிச்ச மாதிரி நானும் போட்டுக்கிறேன் அப்படின்னு. வீட்டுக்காருமே வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. அவருமே டீ குடிக்கிறாருங்க. இங்கே வெளியில் போயிட்டு வந்தால் நல்லா குளிர் அடிக்குதா, என்னங்க பண்ணுறது? எனக்கெல்லாம் ஆசையாக இருக்குங்க, நம்ம ஊரில் வந்து இருக்கணும், அந்த வெயிலில் இருக்கணும் அப்படின்னெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கணும் இருக்குது. வேர்த்தெல்லாம் அப்படியே ஒழுகும் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே அதெல்லாம் வேர்க்கிறதே கொஞ்சம் கஷ்டம்தான். நம்ம தோட்டத்தில் அதிகமாக போய் வேலை செஞ்சாலுமேவும் அதுக்கப்புறம் தான் வேர்வையே வரும், மற்றபடி வராது.
நானும் அவரும் நல்லா காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனாலும் மிஸ் ஆயிடுச்சு. என்ன பண்ண, பரவாயில்ல. இனி அடுத்து வந்துட்டு மைக்கு வைக்காமல் பேசவே முடியாதுன்னு தோணுதுங்க. மைக்கு வச்சா அடிக்கடி வந்து சார்ஜ் வேறு இல்லாமல் போயிடுதா. இது எல்லாமே நம்ம பழகி ஒவ்வொரு விஷயமா செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. கொழுக்கட்டை பாருங்கவேன், சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. அந்த உள்ள அந்த சர்க்கரை, ஏலக்காய், சீரகம், தேங்காய் இது எல்லாமே அந்த வெந்து அந்த வாசத்துக்கும் அதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க. உங்களுக்கெல்லாம் இது பிடிக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ஆசையாக இருக்குங்க. நீங்கள் கம் கமெண்டெல்லாம் நிறைய பேர் பண்ணுறீங்களா? எனக்கெல்லாம் ஆசையாக இருக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு பதில் கொடுக்குறதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. அப்புறம் நம்மளோட தோழி வந்துட்டு அவங்க வந்து வேல்மணி ஜீவிக்குட்டி அப்படின்னு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க கூட நான் இன்றைக்கி பேசியிருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்க கூட பேசினது. அவங்களும் என் கூட பேசினாங்க. நாங்கள் இனி தேனிக்கு வர்றப்ப நாங்கள் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நான் அவங்கள மீட் பண்ணுவேன். இந்த மாதிரி எனக்கு வந்துட்டு உறவுகளாக நீங்கள் எல்லோரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவும் பிடிச்சிருக்கு. உங்களோட என்ன கமெண்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு கருத்துக்களை வந்து சொல்லுங்கள். நிறையா விஷயங்கள் எனக்கு தெரியாமல் இருக்கலாம், கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் சொல்கிறத எல்லாமே நான் ஏற்றுப்பேன். ம் சரிங்களா? அப்போ சப்போர்ட் பண்ணுற எல்லா உறவுகளுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய புதுசாக உறவுகள் வந்திருக்கீங்க. நீங்கள் வந்தவங்களை எல்லாருமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி வர்றவங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் சாப்பிடட்டுமா? சாப்பிட்டு பார்க்குறேங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த சூடாக வேறு இருக்கா, அது சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதெல்லாம் எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து நம்ம சாப்பிட்ருப்போம். இப்பயும் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம் இல்லையா? எங்களுக்கு இந்த விதவிதமாக கடையில் வாங்கி கலர் கலராக சாப்பிட்றத விட இந்த மாதிரி நேச்சுரலாக நம்மளாவேவும் தயார் பண்ணி சாப்பிட்ற விஷயங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். என்னோடய சமையல் கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் அதிகமாக வந்து கலரெல்லாம் சேர்க்க மாட்டேன். அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்னங்க, எங்கள் பசங்களுக்கும் கொடுத்து நானும் சாப்பிட்றேங்க. இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். எப்போ எப்போ வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்போ எப்போ பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லுங்கள். எதை பற்றி வீடியோ எடுத்து போடணும், எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும், உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம் என்ன என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லித்தாங்க. நீங்கள் சொல்லி தந்தீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோ எடுத்து போடுறேன். கேரளாவோட இந்த குழம்பு வகைகள் பிடிக்குமா, இல்லை நம்ம தோட்டம் நம்ம சமைக்கிறது அந்த மாதிரி போதுமா அப்படின்னு மறக்காமல் சொல்கிறீங்களா? மறக்காமல் சொல்லுங்கள். என்னங்க, நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.